ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு உண்மையிலேயே ஆறுதலான எபிசோடாக தான் முடிச்சிருக்காங்க. பகிங்கரமாக கொண்டுக்குன்னு வரல. காவேரி அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம், அதெல்லாம் இன்றைக்கி எதுவும் நடக்கலை. இங்கே ஹாஸ்பிட்டலில் போலீஸ் கேட்குறாரு. காவேரி சொல்கிறா, அவர் எப்போவுமே எல்லாருக்குமே நல்லது நினைக்கிறவர் சார், அவர் ஒரு ந நல்ல ஒரு சார், கெட்ட கேரக்டர் கிடையாதுன்றா. போலீஸ் கொஞ்சம் லைட்டாக தலையாட்டுறாங்க. வெண்ணிலா மாமா நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. இந்த வெண்ணிலா விஷயத்தில் வந்து முன்னாடியே பசுபதி அடித்ததுனால அதை ஒரு சர்டிஃபிகேட் ஐடென்டி பண்ணி டாக்டர் கொடுத்தா ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா அடித்து தான் கீழே தள்ளியிருக்காங்கன்னு சொல்லி நிரூபிச்சுக்கிட்டா நல்லா பசுபதி மாட்டுவார். இங்கே காவேரி வீட்லேயும் போய் போலீஸ் விசாரிக்கிறாங்க. குமரன் அப்படி இல்லை சார், நாங்கள் ஒதுங்கி தான் இருக்கோம்னு எல்லோரும் சொல்லும் போது அதுக்கு அடுத்ததான் சாரதாம்மா, இனி கங்காவுக்கு ஒரு பிரச்சனையும் வராது, நான் யமுனாவையும் காவேரியும் கூட்டிக்கின்னு நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லும் போது ஹைலைட்டாக கோவம் வருது கங்காவுக்கு, சரியான கோவம். அம்மா இது போலலாம் பேசுனீங்கன்னா அவ்வளோதான், அவளே ஒரு பிரச்சனை மாட்டிக்கின்னு இருக்கிறா, அவளுக்கு நம்ம பக்கபலனாக இருக்கணும், அதை விட்டுட்டு எப்போ பாரு இப்படியே பேசுகிறீங்கன்னு அந்த அம்மா வாயடிச்சு போகிறாங்க. ரொம்ப நல்லாவே இருந்தது. பாட்டியும் எந்த நேரமும் அவளை திட்டாதுங்கடின்னு பாட்டியும் சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து ஃபோன் பண்ணுறாரு காவேரிக்கு. காவேரி எப்படி இருக்குன்னு, நீங்கள் சாப்பிட்டீங்களான்றா, நீ சாப்பிட்டியான்னு விசாரிக்கிறாங்க. உடனே ஆஃபீஸை பற்றி பேசுகிறாங்க. ஆஃபீஸில் சைட்டில் இந்த விஷயம் நான் சொல்கிற கைடை மட்டும் நீ ஃபாலோ பண்ணு போதும், ஆஃபீஸ்க்கு நான் போயிட்டு பார்க்கட்டுமான்றா. இல்லை வேணாம், நான் சொல்கிற கைடை மட்டும் நீ ஃபாலோ பண்ணி அது பிரகாரம் கொண்டு போன்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம காவேரி வந்து ஆஃபீஸ்க்கு போகிறா. ஆஃபீஸ்க்கு போனாதான் அங்கே பைசா பற்றிலாம் பேச்சு வருது. அப்போ ஐயப்பன் வந்து அந்த செக் புக்கை தராரு. சார் எப்போவே உங்களை ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் சேர்த்துட்டாருமா, நீங்களும் கையெழுத்து போடலான்னு சொல்லி செக் புக்கை கொடுக்குறாரு. ரொம்ப ஒரு புரிதல் காவேரிக்கு. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை இருக்கும் போது காவேரி தான் அவர் ஐடென்டி பண்ணது ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷப்படுறா. அடுத்தது எபிசோடில் நம்ம விஜய் வந்து லீ லீகலாக ஒரு எந்த தவறும் இல்லைன்னு சொல்லிட்டு வரணும். பசுபதிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். பை பை, அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம்.